உறவினர்கள் கிட்ட உடனடியாக ஒப்படைக்கப்படுதா?
ஒப்படைக்கப்படுது. இப்போ வந்து இருபத்தி ஒன்று இங்கே பண்ண வேண்டியது இருக்கு. அதில் வந்து மூணு மட்டும்தான் பிஎம் போயிட்டு இருக்கு, மிச்சம் உள்ளது முடிச்சுட்டாங்க. அதில் ஏழு பேர் ஆல்ரெடி பாடிஸ் ரிசீவ் பண்ணியிருக்கு, அது வாங்கிட்டு இருக்காங்க. அது
சார், இப்போ மாவட்டம் முழுவதும் எவ்வளவு காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க, அந்த டீடைல் எதுனா இருக்கா
காவலர்கள் டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன்.
சார் இப்போ வந்து சார் சார் இன்னும் தொடர்ந்து சார் இன்னும் இன்னும் சார் இன்னும் வந்து வந்துகிட்டே இருக்காங்க, கிராமத்துல இருந்து வந்துகிட்டே இருக்காங்க. அவங்கள வந்து ரிசீவ் பண்றதுக்கு ஆம்புலன்ஸ் மற்ற ஃபெசிலிட்டி என்ன பண்ணிருக்கு?
எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கு.
எவ்வளவு
ஆம்புலன்ஸ் வந்து லைஃப் சப்போர்ட்டில் ஆம்புலன்ஸு நிறைய கொண்டு வந்துட்டாங்க. அது இல்லாமல் பாடிஸ் எடுக்கிறதுக்கு இந்த ஃபியர்ஸ் வான்ஸும் நிறைய இருக்கு.
சார்? பிரேத பரிசோதனை அறிக்கையெல்லாம் எப்போ வரும்
அறிக்கை வந்து உடனடியாக கொடுப்பாங்க கொடுப்பாங்க.
உடனடியாக?
சார் டாக்டர்ஸ் டீம் எவ்வளவு பேர் இருக்காங்க சார்? எங்க இதுல வந்து
டாக்டர்ஸ் பேர் அடிஷ்னலாக நிறைய பேர் வந்திருக்காங்க. மற்ற பக்கத்தில் இருக்கிற மெடிக்கல் கல்லூரியில எல்லாம் டாக்டர்ஸ் வந்திருக்கு. ஸ்பெஷல் டீம் எல்லாருக்குமே ஸ்பெஷல் கேர் கொடுத்துட்டு இருக்கு.
சார், எத்தனை மருத்துவ குழுக்கள் வந்து இருக்காங்க, எத்தனை இடங்கள்ல இருந்து வரவழைக்கப்பட்டிருக்கு?
சார் என்கொயரி எப்படி போகுது?
சேலம், திருச்சி அந்த மாதிரி பக்கத்தில் இருக்கிற மெடிக்கல் காலேஜ்ல இருந்து ஸ்பெஷலிஸ்டுகள் வந்திருக்கு. அது இல்லாமல் அடிஷ்னலாக பிஎம் வேகமாக பண்ணுறதுக்கு ஃபாரன்சிக் சயின்டிஸ்டும் வந்திருக்காங்க.
சார், இப்ப நூத்தி ஒன்பது பேர் வந்து சிகிச்சைன்னு சொல்றீங்க, இதுல எத்தனை பேர்?
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.